11:36 AM date வந்து 1 செப்டம்பர். பார்க்க போகிறது வந்து 2 செப்டம்பர்லேருந்து 6th வரையும் மார்க்கெட் எப்படி போக போகுது அப்படிங்கிறது தான். ஸோ செகண்டுங்கிறது மண்டே நமக்கு பேங்க் எக்ஸோட எக்ஸ்பைரி இருக்குது, மிட் கேப் நிஃப்டியோட எக்ஸ்பைரி இருக்குது. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்ம ஒரு மார்க்கெட் மேஜர் ஃபாலில் இருக்கும். அஃபிஷியலாக மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிற இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதோட ஸ்பாட் வந்து இந்த ஸ்பாட், அதாவது 23,800 அப்படிங்கிற இடத்துக்கு கிராஸ் பண்ணி ஒரு மார்க்கெட் ஹிட் ஆக்கி ஒரு ஃபால் ஆக வேண்டிய சூழ்நிலையை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ட்ராப் அடிச்சு இப்போ மார்க்கெட்டை நியூ ஹைல எடுத்துட்டு வந்து நிறுத்திருக்காங்க. இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வந்து ஃபால் அப்படிங்கிற இடத்துல நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. ஸோ மார்க்கெட் வந்து கண்டிப்பாக கீழே விழும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பொசிஷன். ஓகேங்களா? ஸோ இப்போ 25,320 இல்லை 360 வரையும் மார்க்கெட்டை எடுத்துட்டு போவாங்க. ஸோ இந்த ரேஞ்ச் பவுண்டு, இப்போ ரேஞ்ச் பவுண்ட் பார்த்தீங்கனாலே தெரியும்ல. ஸோ இந்த லைன் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் எடுத்துகிட்டு போனாங்க, இதை கொஞ்ச நாள் ஓட்டினாங்க. அதுக்கப்புறமா இந்த ரேஞ்ச் பவுண்ட் இப்போ புதுசாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இதை கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா மார்க்கெட்ல புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்வைட் பண்றதுக்காக பயன்படுத்துகிற ஒரு பகுதி தான் இந்த ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சு. ஓகேங்களா? இதை கிராஸ் பண்ணுச்சுன்னா அடுத்த டார்கெட்டு இந்தியாவுக்கு வந்து 30,000 நோக்கி டிராவல் பண்ணணும். இதுதான் கான்செப்ட். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அனலைசிஸ் டெக்னிக்கல் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுதுன்னா, இந்த 25,350 இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ட்ராப்பா இருக்கும். ஏன்னா ஒரு புது இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் உள்ள வர ஆரம்பிக்கிற இடம் அந்த பகுதி. ஸோ அப்படி வந்த பிறகு மார்க்கெட் ஃபால் ஆச்சு அப்படின்னா அளவுக்கு மீறின ஃபால், அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஃபாலுக்கு ஒரு பொசிஷன்ஸ் வச்சிருந்தோம். எங்க வச்சிருந்தோம்னா சப்போர்ட் லெவலை நம்ம வந்து இந்த ஸ்பாட் வச்சோம், ஆல்மோஸ்ட் 22,800 வச்சோம்ல. அது அப்படியே ஆப்போசிட்ல ஆல்மோஸ்ட் ஒரு 22ல இருந்து 19,000 இல்லை 20,000 வரையும் கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கரெக்ஷன்ஸ். அதாவது ஃபால் இதை மேலே எழுப்பிட்டு கீழே விழுந்தாங்க அப்படின்னா, அதாவது 25,350 கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் மேலே போயிட்டு திருப்பி கீழே வருவாங்கல்ல, அது மேலே ரொம்ப அதிகமாக கீழே வரும் அப்படிங்கிறது தான். இது உடனே வர வாரமே நடக்குமான்னு கேட்காதீங்க, வர வாரம் நடக்காது. இந்த வாரம் நம்மளுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 25,200 ரேஞ்சில இருந்து 25,450க்குள்ள டிராவல் ஆகும். ஆனால் அதிகமான மூவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா நிஃப்டி வந்து நமக்கு இந்த மாதம் எஸ்ஐபிலாம் இருக்கு, மந்த்லி சேலரிலாம் வந்திருக்கும். அதனால இன்வெஸ்டர்ஸ் அதிகம் ஆக்குப்பை பண்றதுக்காக அவங்க அதிகமான டிராவலை இந்த 360 450 இந்த ரேஞ்ச் பவுண்ட்லேயே மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணலாம். 25,200ங்கிறத சப்போர்ட்டாக வச்சுக்கலாம். சப்போஸ் 25,200 பிரேக் அவுட் ஆனாங்கன்னா அடுத்த லெவல் 2580 வரையும் இருக்கு.
ஓகேவா? போன வாரம் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த தீபாவளி டைமுங்கிறதுனால நமக்கு Trading பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா போன வாரம் 10:30 மணி வரையும் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கொடுக்கல. வியாழக்கிழமை மட்டும்தான் நமக்கு ஒரு வாலட்டைல் கொடுத்துருந்தாங்க. ஈக்விட்டி எக்ஸ்பைரி இருந்ததுனால அப் அண்ட் டவுன் ரெண்டுமே இருந்தது இல்லையா? ஸோ வர வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல Profit கிடைக்கும். ஆனால் ரெண்டு வேளை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ரெண்டு வேலைங்கிறதுல நமக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா, ஓப்பன் மார்க்கெட்டும் ஈவினிங் செகண்ட் ஹாஃப்ல ஒரு 2:30 மணிக்கு மேல மார்க்கெட்டும் கிடைக்குமா, இல்ல 9 ஓப்பன் மார்க்கெட்டோ அதுக்கப்புறமா இந்த 10:30 to 11:30 ஒரு சேஃப் ட்ரேடர்ஸ் ஜோன் ஒன்று இருக்கு, அந்த டைம் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுதான் வர வாரங்கள் எப்படி இருக்குங்கிறது இருக்கு. ஸோ அதை நம்ம ஒரு டெலகிராம்ல நான் உங்களுக்கு லைவ் லெவல்ஸ்ல போஸ்ட் பண்ண சொல்ல போஸ்ட் பண்றேன். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 25,200லேருந்து 25,350 450 இந்த ரேஞ்சுக்குள்ள டிராவல் ஆகும். அதே மாதிரி பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 51,600 பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா ஒரு நியூ ஹை போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஐ மீன் நிஃப்டி போனால் அதே நியூ ஹை டிராவல் பண்ணுவாங்க. சப்போஸ் அது போகலை அப்படின்னா 51,600 அவங்க மேஜர் சப்போர்ட்டாக வச்சு 51,750 அந்த ரேஞ்சுக்கு ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக ஒரு வாரம் ஃபுல்லாக இந்த ரேஞ்ச் பவுண்டை ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ராப் கீழே அடிச்சு அடிச்சு எடுத்துட்டு போவாங்க. ஓகே, நான் சொன்ன மாதிரி Nifty suppose 25,200 break out பண்ணி 25,000னா இவங்க ஆட்டோமேட்டிக்காக 50,000 நோக்கி டிராவல் பண்ணுவாங்க. ஒரே ஃபால். இவங்களுக்கு சார்ட்டை வந்து பேஸ் பண்ணி ஃபாலோ பண்றாங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இவங்க ஃபாலோ பண்ணலை. இன்னைக்கும் அதை கடைசியாக முடிக்கிற சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஸ்ட்ராங்காகவும் பேங்க் நிஃப்டி வீக்காகவும் தான் காமிச்சிருக்காங்க. அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன் மார்க்கெட் வந்து ஒரு ட்ராப் பொசிஷன்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. உலக சந்தை தன்னை பலவீனப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக நிஃப்டியை ஸ்ட்ராங்காக காமிச்சிட்டு இருப்பாங்க. பேங்க் நிஃப்டிங்கிறது உண்மையான இந்திய சந்தை நிலவரம்ங்கிறதுனால அது பலவீனமாக காட்டுது. ஓகேவா? ஸோ மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் அன்லிஸ்டட் ஷேர்ஸ் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். எல்லாரையும் நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லலை. ஏன்னா எப்போ வேணும்னாலும் விழுங்கிறதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பண்ணலாம், ஃபாரின் ஸ்டாக்ஸ் பண்ணலாம், as well as unlisted shares விலை கம்மியாக இருக்குங்கிறதுனால அதில் பண்ணலாம். உங்களுக்கு அன்லிஸ்டட் ஷேர்ஸ் ஏதாவது வாங்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நம்ம குரூப் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ப்ரைஸ்க்கு நம்ம பண்ணி தருவோம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.